Kallakurichi மாவட்டம் வேளானந்தல் ரிசுந்தியம் தொகுதி வேளானந்தல். என் பேர் செந்தில். ஒரு மாற்றுத்திறனாளி, கடை வச்சிருக்கிறேன். நான் அவர் எந்தெந்த மீட்டிங்லாம் பண்ணுறாரோ அந்த மீட்டிங் எல்லாம் கரெக்டாக வந்து கலந்துக்குவேன்.
கேமரா வச்சு முன்னாடி போனா.
எனக்கு சைக்கிள் 3 சக்கர சைக்கிள் கொடுத்துக்கிறாரு.
ம்.
சைக்கிள் 3 சக்கர சைக்கிள் கொடுத்துக்கிறாரு.
வைடு வச்சுக்கிறேன் நீ வேற.
கள்ளக்குறிச்சியில் வந்து கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு எனக்கு அந்த பயிற்சி கொஞ்சம் தெரியும், சொல்லி கொடுத்துக்கிறாரு. ஆள் வச்சு சொல்லி கொடுத்தாரு.
இவ்வளவு தூரம் வந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிற பாத்துட்டீங்க.
நான் நேரில் பார்த்துட்டேன், கிட்டவே பார்த்துட்டேன்.
பாத்துட்டீங்க.
பார்த்துட்டேன்.
இல்ல, நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய பேர் நடிகர் கூட வந்துட்டு இன்னும் பார்க்க வரல, அவர் கூட இருந்தவங்க கூட நிறைய பேர் வரல. ஆனா நீங்க ஒரு தொண்டரா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து பார்க்கணும் எப்படி தோணுச்சு உங்களுக்கு? எதனால அது?
எனக்கு அவர் பார்க்கணும், எனக்கு மன ஆசை அதிகம். இப்போ ஒரு டைம் தானே பார்க்க போறோம், இனிமேல் எப்போ பார்க்க போகிறோமோ.
ம்.
நம்ம நேரில் பார்த்துட்டு வந்தாலும் இப்போ வந்துட்டேன்.
அவர் உயிரிழப்பு எப்படி இருக்கு உங்களுக்கு?
எனக்கு பேர் இழப்பு இருக்கு, மன வருத்தம் அதிகமாக இருக்கு, கஷ்டமா இருக்கு.
ம். ஏற்கனவே பேசுறீங்களா அவர்கிட்ட?
பேசிக்கிறேன்.
அப்ப எப்படி உங்ககிட்ட பழகுவார் அவரு?
பகண்ட கூட்டு ரோட்டில் அப்போ எம்எல்ஏ இருந்தார். அப்போ அவர் பக்கத்தில் நான் உட்காந்து பேசிக்கிறேன்.
பேசிருக்கிறார். என்ன சொன்னாரு அப்ப? ஏதாவது
எனக்கு சைக்கிள் கொடுங்க சார்னா எனக்கு அப்பயே 2 நாள் சைக்கிள் கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரு. அவர் மாரி ஒரு தலைவர் இனிமேல் வருவான்னு நினைக்கிறீங்க?
இன்னும் வர முடியாது, அவரை மாதிரி பிறக்கிறது வாய்ப்பு கிடையாது.
இனிமேல் தமிழ்நாட்டுல பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க அம்மா.
சரி.